விருத்தாசலம் அருகே ஏரிக்கரை உடைந்து காட்டாற்று வெள்ளம் போல் தண்ணீர் ஊருக்குள் புகுந்து வருவதால் பரபரப்பு. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த மாத்தூர் கிராமத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் மாவட்டம் முழுவதும் கடந்த மூன்று தினங்களுக்கு மேலாக கனமழை பெய்து வருவதால் சம்பந்தப்பட்ட கிராமத்தில் உள்ள அருணாச்சல பிள்ளை ஏரி, சித்தேரி உள்ளிட்ட ஏரிகள் முழுவதுமாக நிரம்பியுள்ளது. இந்நிலையில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஏரியின் கரையை பலப்படுத்தாமல் அலட்சியமாக விட்ட காரணத்தினால் ஏரியின் கரை உடைந்து காற்றாற்று வெள்ளம் போல் ஊருக்குள் தண்ணீர் புகுந்து வருகிறது. ஆனால் பொதுமக்கள் செய்வதறியாமல் திகைத்து வரும் நிலையில் உடைப்பட்ட ஏரியின் கரையை அடைப்பதற்கு எவ்வித முயற்சியும் மாவட்ட நிர்வாகம் செய்யவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் ஏரிக்கரை உடைந்ததால் அருகிலுள்ள சுமார் நூற்றுக்கணக்கான விவசாய நெற்பயிர்களும் தண்ணீரில் மூழ்கியுள்ளது. கிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே குடிமராமத்து பணி மூலம் ஏரி குளங்களை தூர்வாராமல் அலட்சியமாக செயல்பட்டதாலும் ஏரிக்கரைகளை பலப்படுத்தாமல் விட்டதாலும் இதுபோல் அசம்பாவிதம் ஏற்பட்டுள்ளதாகவும் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் சம்பந்தப்பட்ட மாத்தூர் கிராம மக்களை பாதுகாக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது.